உங்களுக்காக வீடு தேடி மருத்துவம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வீடு தேடி கல்வி சொல்லியிருக்கிறாங்க. இலவச மகளிருக்கான இலவசம், தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த அரசியலும் மகளிருக்கு முன்னிறுத்தியே நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தமிழக முதல்வர் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே மகளிருக்கு மகளிருக்குன்னு கொடுக்கும்போது எங்களுக்கு இந்த வெற்றி மட்டும் இல்லை, இனி தொடர்ந்து 40 ஆண்டுகளுக்கு திராவிட முன்னேற்ற கழகமே தலைமையில் நிற்கும், வெற்றி பெறும்ன்றது உறுதியாக நாங்கள் சொல்கிறோம்.
இது வந்து பாமக வந்து பெல்ட் அதிகமாக இருக்கிற ஏரியா. இந்த ஏரியாவில் நீங்கள் வந்து எவ்வளோ வாக்கு வாங்குவீங்க? உங்களுடைய வெற்றி எப்படி இருக்கும்?
பாமக அதிகமாக இருக்கிற பாப்புலேஷன் இருக்கிறேன்னு சொல்கிறாங்க, அது எல்லாமே கிடையாது. ஏன்னா எல்லாமே பொதுமக்கள், இங்கே பொதுமக்கள் வாக்களிச்சுக்கிறாங்க. கிட்டத்தட்ட 36% ஒட்டுமொத்தமாக அவங்க பர்சன்டேஜ் விழுக்காட்டில் இருந்தாலும் கூட நம்மளுக்கு விழுந்திருக்கிறது மட்டும் கிட்டத்தட்ட 66% மேலே விழுந்திருக்கு. அதனால் பாமக என்பது ஒரு மாயை வலை. அதனால் அந்த வலைக்கு மேலே இல்லாமல் எல்லாமே மகளிர் எல்லாம் ஓட்டு போட வந்திருக்கிறாங்க. காரணம் 82% விழுக்காடு ஓட்டு வந்திருக்கு. அந்த 82% ஓட்டு வந்திருக்கும் போதே நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும் ஏன் கூடல வந்திருக்கிறாங்கன்றது. அதனால் அது ஒரு மாய வலை. எங்களுக்கு நல்ல செல்வாக்கு கண்டிப்பாக தளபதிக்கும் சின்னவர் உதயநிதிக்கும் அவருடைய அயராத பணியும் சிறந்திருக்கிறது என்று நிறுத்திக் கொள்கிறோம்.
அதாவது எங்கள் மக்கள் தமிழக முதல்வர் கொண்டு வந்த திட்டங்கள் வந்து தமிழக மக்கள் மட்டும் அல்லாமல் இந்தியா முழுவதும் நல்லபடியாக மக்களிடம் சென்றிருப்பதால் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாங்கள் எளிதாக வெற்றி பெற்றுவிட்டோம். இந்த வெற்றி என்பது வந்து எங்களுக்கு கிடைத்த வெற்றி இல்லை, தமிழக முதல்வர் திமுக மற்றும் ஒட்டுமொத்த பொதுமக்களுக்காக கிடைத்த வெற்றி. இந்த வெற்றியை நாங்கள் வந்து தற்போது கொண்டாடி
ஸ்வீட் தராங்க. ஸ்வீட் தராங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே கௌதம் சிகாமணி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே கௌதம் சிகாமணி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே பொன்முடி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே மாவட்ட செயலாளர் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தளபதி தலைவர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் தளபதி வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, திமுக வெல்கவே.
உதயநிதி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பொன்முடி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அனில் சிவா வாழ்கவே,
எம்எல்ஏ அன்னியூர் சிவா
வாழ்க வாழ்க வாழ்கவே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.